அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியே அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில் சூரிய பகவான் உச்சமடைஞ்சி பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க

முதல் நாள்லயே பாக்கியஸ்தானத்துல உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்யறது மிகப்பெரிய விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புதான் தான் உங்க ராசி அதிபதியே பாக்யஸ்தானத்துல இருக்கார் வேற என்ன வேணும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான பாதைக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செல்ல உண்மை கடந்த போறீங்கல கடினமான ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து விடுபட ஏற்படுத்தி கொடுப்பார் மன போராட்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை முன்னேற்ற பாதையில உங்க ராசி அதிபதி இந்த ஒரு மாதத்துக்கு கொண்டு செல்ல போறார் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல புதிய தொடர்புகள் கிடைக்கும் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க நண்பர்களால அனுகூலம் இருக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா ஒரு இடத்துக்கு போகணும்னு நீங்க பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு விஷயத்தினால அது தடங்களாவே இருந்திருக்கும் அந்த மாதிரி இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் நீங்க போகணும்னு நினைச்ச இடத்துக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் புதிய மாற்றங்கள் வரும் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்து உங்களுக்கு நிச்சயமா தொடங்க ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில நல்ல மாற்றங்களை கொடுக்கும் எந்த மாற்றம் நடந்தாலும் சரி அது அப்படியே ஏத்துக்க பாருங்க நடக்கும் அத்தனை மாற்றமும் உங்களுக்கு நல்ல தான் இருக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல திருப்பு முனைகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு எந்த செயல் செஞ்சாலுமே மேக்சிமம் தடையில தான்

செயல்கள் சிந்தனைகள் இது எல்லாமே பிரகாசமா இருக்கும் நீங்க செய்யற விஷயங்கள் நல்லதா தான் முடியும் மேக்சிமம் இது வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்ச கேட்காதவங்க எல்லாம் இப்போ உங்க பேச்ச கேட்பாங்க உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க நீங்க ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அது கரெக்டா தான் இருக்கும் உங்க உள்ளுணர்வு படி நீங்க செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் எதிரிகளே அஞ்சும் அளவுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதையுமே சூப்பரா செஞ்சு முடிப்பீங்க எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அந்த அளவுக்கு மன தைரியம் இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கும் எதுவா இருந்தாலும் என்னால முடியும் நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோட செயல்படுவீங்க கல்வி செல்வம் வீரம் இது மூன்றும் கிடைக்கும் பிரமாதமான காலகட்டமா இந்த ஒரு மாதம் உங்களுக்கு இருக்க போது இந்த குரோதி ஆண்டு முழுவதும் வருமானம்கான ஒரு ஒரு வளர்ச்சிக்கான படிக்கட்டா இந்த மாதம் உங்களுக்கு சித்திரை மாதம் உங்களுக்கு இருக்க போது இங்க சூரியன் தனிச்சு இல்லாம குருவோட சேர்க்கை பெற்று மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை இளைய சகோதர ஸ்தானத்தை தைரிய வீரிய ஸ்தானத்தை குருவும் சூரியனும் இணைந்து ராசி அதிபதி தைரிய வீரியத்தை அப்போ வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் இளைய சகோதர ஸ்தானம் இதுவே அப்போ இளைய சகோதர உறவுகளோட இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும் இளைய சகோதர உறவுகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வீட்டிலையும் சுபகாரியங்கள் செய்யும் அமைப்புகளை கொடுக்கும் சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும் தந்தையுடைய உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் மூலமா சரியாகும் சரியான ஒரு மருத்துவர் அணுகி தந்தையுடைய உடல் நலத்தை சரி செய்யறதுக்குண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு தந்தை வழியில இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும் ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம் உங்க லக்னாதிபதியும் அவரே சூரியனும் ஏற்கனவே தந்தை காரகன் அப்போ தந்தைக்காரகன் தந்தை ஸ்தானத்திலேயே இருக்கும் காரணத்தினால தந்தையோட இதுவரைக்கும் இருந்த சகலவிதமான பிரச்சனைகளும் நீங்கும் அதே மாதிரி நீண்ட காலமா ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்துக்கள் வரதுல தடங்கல்கள் இருந்தது பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஆஃபர் பீரியட்னே சொல்லலாம் இந்த சித்திரை மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா குரோதி ஆண்டு முழுவதுமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்க செல்ல முடியும் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க உங்க முயற்சிகளின் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் அரசு ஊழியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் புதிய அரசியல் தொடர்பு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருகும் ஒரு சிலருக்கு மக்கள் தொடர்பு அதிகப்படுத்தும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்வீங்க ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போய் அங்க வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஒரு சிலர் வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் உத்தியோகம் சார்ந்த உயர்வுகளையும் உத்தியோகம் சார்ந்த நல்ல மாற்றங்களையும் இந்த காலகட்டம் சிமராசி அன்பர்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் ஒரு சிலருக்கு நல்ல பெரிய ஆட்களுடைய தொடர்புகளை எல்லாம் கொடுக்கும் அவங்களுடைய சந்திப்பை கொடுக்கும் ஒரு சிலருக்கு மகான்களுடைய தரிசனம் கிடைக்கும் உணவு உடை இது மாதிரி அத்தியாவசிய தேவைகள் இந்த காலகட்டத்துல நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு பூர்த்தியாக்கும் ஏதாவது ஒரு வகையில் பண வரவுங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருந்துகிட்டேதான் இருக்கும் பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்துல புதுசா கடன் வாங்கறத குறைச்சுக்கோங்க கடன் அடைக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யலாங்கிறத யோசிச்சு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா நீங்க அதாவது சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை இந்த சித்திரை மாதத்துல சிம்மராசி அன்பர்கள் கிரியேட் பண்ணுவீங்க சமுதாயத்திலையும் உங்க மதிப்பு மரியாதை இந்த காலகட்டத்துல கூடும் பணியிடத்திலையும் சரி வீட்டுலையும் சரி வெளியிடத்திலையும் சரி உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும் நிர்வாகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் உயர் பதவியில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்க தகவல் தொடர்பு துறையில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் ஒரு சில இந்த கால கட்டத்துல புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அதுல நல்ல முன்னேற்றமும் நிச்சயம் இருக்கும் ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் புதிய பிராஞ்சஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் இங்க குருவும் சேர்க்கை பெற்று உங்க ராசியையும் பார்க்கறார் இல்லையா அப்போ கடந்த காலகட்டங்கள்ல இருந்து தடங்கல்கள் அகலும் குருவோட சேர்ந்த உங்க ராசி அதிபதி உச்சமடைந்த உங்க ராசி அதிபதி இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் அனைத்து பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல வீட்டில் மழலை சத்தம் நிச்சயம் கேட்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமண தடங்கல்கள் அகலும் திருமணத்துக்கான முயற்சிகள் முன்னேற்பாடுகள் இதெல்லாம் நிறைய சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா செய்வீங்க ஒரு சிலருக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் கைகூடி வரும் திடீர்னு வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு திடீர்னு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அமைப்பு திடீர்னு வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கும் நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க உங்ககிட்ட பணம் இல்லாம இருக்கலாம் நீங்க வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிருக்க மாட்டீங்க ஆனா திடீர்னு ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியில தான் இருக்கீங்க வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வேலை மாறலாமான்னா தாராளமா மாறலாம் நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் சூரிய பகவானால் இருக்கும் பண வருமானம் பெருகும் பணவரவுல இருந்த தடங்கல்கள் அகலும் கடன் தீரத்துக்குண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் மேலும் நன்மைக்கான முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் காண முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்